வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான ராகி முருங்கைக்கீரை போட்டு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன். சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. ராகி வந்து தனியாக செஞ்சு கொடுத்தா வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. முருங்கைக்கீரை தனியாக செஞ்சு கொடுத்தாலும் வந்து சாப்பிட வைக்கிறது கஷ்டம். ராகியும் முருங்கைக்கீரையும் போட்டு இப்படி போண்டாவாக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. ஈஸியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, ராகி மாவு ஒரு நூற்றம்பது கிராமு. இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் வந்து நைஸ் உப்பு போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா கொஞ்சம் பழுத்தது போட்டால் இதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை இருந்தால் ஆட் பண்ணுங்க. கருவேப்பிலை எது எதில் நல்லதோ அதுல எல்லாம் நான் வந்து கருவேப்பிலை வந்து மேக்ஸிமம் அது டேஸ்ட்டும் கொடுக்கும்னா ஆட் பண்ணிடுவேன். அந்த டிஷ்ஷோ இல்லை ஸ்நாக்ஸ்க்கோ வந்து கருவேப்பிலை செட் ஆகும் அப்படின்னா கருவேப்பிலை ஆட் பண்ண பார்த்துருவேன். கொஞ்சம் கருவேப்பிலையை வந்து பாதியாக வந்து அப்படியே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இப்போ ஒன்றா வந்து இந்த மாவில் போட்டுடலாம். இது இப்போ நல்லா கலந்துடலாம். கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு போட்டுடலாம், ஒரு கால் ஸ்பூன் பெருங்காய பவுட்ரு. பழுத்த மாதிரி ப பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா வரமிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. தண்ணி ஊற்றி கலந்துடலாம். வந்து இந்த அளவு வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இதுக்கு மேலே ரொம்ப கெட்டியாக கலந்தால் வந்து ஹார்டாக இருக்கும். பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடலெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது இப்போ போட்டுக்கலாம். ராகியில் வந்து இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வந்து இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அது போக வந்து முருங்கைக்கீரையும் ஆட் ஆகுறங்காட்டி ரொம்ப நல்லது உடம்புக்கு. லைட்டாக இப்படி எடுத்து பாருங்க, கரெக்டாக வந்துச்சுன்னா திருப்பி போட்டுருங்க. இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்குனாவே வந்து அந்த சைடு நல்லா பொரிஞ்சிருக்கும். ஹெல்த்தியான ராகி போண்டா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ராகி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கோ. இந்த சைடெல்லாம் நல்லா வந்து பொரியறதுக்கு இப்படி கொஞ்சம் கலந்து விடுங்க. அப்போதான் வந்து சைடெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சு நல்லா வந்து வேகும். ஸ்நாக்ஸ் டைமும் சாப்பிட்லாம், அப்புறம் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இப்போ இது இன்னும் கொஞ்சம் இருக்குது, இது வந்து போட்டுக்கலாம். சூப்பரான ராகி முருங்கைக்கீரை போண்டா சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் மாவு போட்டதுக்கு எவ்வளோ நிறையா ஆகுது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் ஹெல்த்தியானதாக சாப்பிடுங்க. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ராகி முருங்கைக்கீரை போட்ட போண்டா சூப்பராக வந்திருக்கு, சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Chettinadu Kodi ரெசிபீஸோட டிப்ஸ் இன்னைக்கு வந்து பார்த்துடலாம். கலர் வர்றதுக்கு ஆலிவ் ஆயில் வந்து ட்ரை பண்ணுங்க. தொடர்ந்து போடணும். இந்த மாதிரி விஷயம் பண்ணுறப்ப வந்து ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்ஸு அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு என்ன ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்ட்டு நினச்சி விடக்கூடாது. கண்டிப்பாக வந்து அது ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து தூங்குறப்ப வந்து ஆலிவ் ஆயில் நல்லா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஆலிவ் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. மார்னிங் வந்து நீங்கள் நல்லா வந்து அதை வாஷ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து வந்து ஆலிவ் ஆயில் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயம் பண்ணுறப்ப தொடர்ந்து வந்து முயற்சி செய்யணும். அப்போ தான் வந்து இதெல்லாம் வந்து சைடு எஃபெக்ட் கொடுக்காத ஒரு விஷயம். அதனால ஒரு டைம் எடுக்கும், டைம் எடுத்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதனால ஆலிவ் ஆயில் வந்து ட்ரை பண்ணுங்க, நல்லா கலர் வரும். இது இப்போ முருங்கைக்கீரை ராகி போண்டா சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அயன் சத்தும் கால்சியம் சத்தும் ரெண்டுலேயும் ராகிலையும் முருங்கைக்கீரையிலையும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து சின்னதுல இருந்தே குழந்தைகளுக்கு பழக்குனீங்கன்னா எலும்பெல்லாம் நல்ல ஒரு பலமாக இருக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. இரும்பு சத்து நிறைய சேர்றப்ப முடி முடி வந்து அவ்வளோ சீக்கிரம் கொட்டாது. கண்டிப்பாக வந்து ராகியும் முருங்கைக்கீரையும் இந்த மாதிரி ஆட் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்குறப்பையும் நம்ம சாப்பிட்றப்பையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்ல ஸ்நாக்ஸ். இது சாப்பாட்டுக்கும் இது வந்து தொட்டுக்கலாம். ஸ்நாக்ஸ் டைமும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாட்டா.